இந்திய தலைநகர் புதுடெல்லியை சென்றடைந்த பிரதமரை இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் மகிஷினி கொலன்னே மற்றும் இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் வரவேற்றனர். இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் பலப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட உயர்மட்ட இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட மேலும் சில சிரேஷ்ட இந்திய அரசியல் தலைவர்களுடன் இலங்கை பிரதமர் மேற்கொள்ள உள்ளதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. NDTV உலக மாநாடு 2025 பங்கேற்கும் பிரதமர் அதில் முக்கிய உரையை நிகழ்த்தவுள்ளார். இந்த மாநாடு உலக தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் சிந்தனையாளர்களை ஒன்றிணைத்து தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய சர்வதேச சவால்கள் மற்றும் வளர்ந்து வரும் வாய்ப்புகள் குறித்து விவாதிப்பதற்கு வழிவகுக்கும். இந்திய தொழில்நுட்ப கழகம், டெல்லி மற்றும் நிதி ஆயோக் ஆகியவற்றுக்கு விஜயம் செய்து கல்வி, புத்தாக்கம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் ஒத்துழைப்புக்கான வழிகளையும் ஆராயவுள்ளார். டெல்லி இந்து கல்லூரியின் பழைய மாணவியான இலங்கை பிரதமர் இந்த விஜயத்தின் போது தனது பழைய கல்லூரிக்கும் விஜயம் செய்யவுள்ளார். இந்த விஜயமானது இலங்கை இந்திய உறவுகளின் நீடித்த முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துவதோடு இரு நாட்டு மக்களின் பரஸ்பர நன்மை மற்றும் சுபிட்சத்துக்காக ஒத்துழைப்பை பலப்படுத்த இரு நாடுகளினதும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது. இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை புதுடில்லியில் இன்று காலை சந்தித்தார். இலங்கைக்கு இந்தியா வழங்கும் தொடர்ச்சியான ஆதரவு, கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.